அனைவருக்கும் வணக்கம். TNPSC departmental examination May 2025, code number 65, Tamil Nadu school education department administrative test paper 1ல் முக்கியமான வினாக்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். மெட்ரிக் பள்ளிகளில் பணிபுரியும் எழுத்தருக்கான கல்வித் தகுதி. விடை எஸ்எஸ்எல்சியுடன் செக்ரட்டேரியல் படிப்புக்கான பட்டயச் சான்றிதழ். இதுதான் அவங்களுக்கான குறைந்தபட்ச கல்வித் தகுதி. மேல்நிலை பள்ளிகளில் தொழிற்கல்வி பயிற்றுநர்களின் நியமன அலுவலர் யார்? விடை பள்ளிக்கல்வி இணை இயக்குனர் தொழிற்கல்வி. தொழிற்கல்வி பாடப்பிரிவுகளுக்கு அனுமதிக்கப்படும் முழுநேர ஆசிரியர்களின் எண்ணிக்கை. விடை 2. தமிழ்நாடு கல்வி விதிகளின்படி எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பாடத்திட்டம் மீள்பார்வை செய்யப்பட வேண்டும்? விடை 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. எவ்வளவு மாணவர்கள் இருந்தால் உயர்நிலை பள்ளி மேல்நிலைப் பள்ளியில் உதவி தலைமையாசிரியர் படி அனுமதிக்க இயலும்? விடை 750. இடைநிலை கல்வி விடுப்புச் சான்றிதழ் தேர்வெழுதும் தனித் தேர்வர்களுக்கான தகுதி என்ன? விடை ஆங்கில பாடத்துடன் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் 14.5 வயது நிரம்பியவர். நகராட்சி பகுதிகளில் அமைந்துள்ள பள்ளிக்கு சுகாதாரச் சான்று வழங்கும் அதிகாரம் படைத்த அலுவலர் யார்? விடை நகராட்சி சுகாதார அலுவலர். தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 34 கீழ் எந்த வகை பள்ளியினை அரசு கையகப்படுத்த இயலாது? விடை மைனாரிட்டி ஸ்கூல், சிறுபான்மை பள்ளிகள். குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி சிறுபான்மையற்ற தனியார் சுயநிதி பள்ளிகளில் 25 விழுக்காடு இடஒதுக்கீட்டில் சேர குழந்தைகளின் பெற்றோருக்கு வருமானச் சான்றிதழ் வழங்க தகுதியான அலுவலர் யார்? விடை தாசில்தார், வட்டாட்சியர். பள்ளிக்கல்வி இயக்ககத்திலிருந்து அரசு தேர்வுகள் இயக்ககம் எந்த ஆண்டு தனியாக பிரிக்கப்பட்டது? விடை 1975. கீழ் உள்ளவர்களில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் தலைவர் யார்? விடை இந்திய ஆட்சி பணி அலுவலர். அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டத்தின் மூலம் மாணவியருக்கான உண்டு உறைவிட பள்ளி தொடங்கப்பட்ட ஆண்டு? விடை 2009 to 2010.
10ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் தேர்ச்சி பெற செய்முறை தேர்விலும் கருத்தியல் தேர்விலும் பெற வேண்டிய குறைந்தபட்ச மதிப்பெண்கள். விடை கருத்தியலில் 20 மதிப்பெண்களும் செய்முறையில் 15. அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டத்தின் உதவி மாவட்ட திட்ட ஒருங்கிணைப்பாளர் பதவி கீழ்கண்டவற்றுள் எந்த பதவிக்கு நிகரானதுன்னு கேட்டிருக்காங்க. விடை மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர். ஒரு ஆசிரியர் அதிகபட்சமான எத்தனை முறை தற்காலிகமாக பதவி உயர்வினை உரிமை விடல் செய்யலாம்? விடை அதுக்கு நோ லிமிட், எண்ணற்ற முறை. சாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ் மற்றும் வருமான வரி சான்றிதழ் இணையதளம் வழியாக பதிவு செய்தல் என்ற வழிமுறையை அறிமுகப்படுத்திய கல்வியாண்டு? விடை 2015 to 2016. அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டாய்வு அறிக்கையை முதன்மை கல்வி அலுவலர் இவருக்கு அனுப்ப வேண்டும்னு கேட்டிருக்காங்க. விடை பள்ளிக்கல்வி இயக்குனர். பணி நீக்கம் செய்யப்பட்ட ஒரு தனியார் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் யாரிடம் தமக்கு வழங்கப்பட்ட தண்டனையை எதிர்த்து மேல்முறையீடு செய்யலாம்? விடை இணை இயக்குனர் மேல்நிலைக் கல்வி. நிரந்தர அங்கீகாரம் பெற்ற ஒரு பள்ளியின் அங்கீகாரம் குறைந்தது எத்தனை வருடங்களுக்கு ஒரு முறை மீளாய்வு செய்யப்பட வேண்டும்? விடை 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. ஆசிரியர் கல்வி பட்டயச் சான்றிதழ் தேர்வு இவரால் நடத்தப்படுகின்றது. விடை அரசு தேர்வுகள் துறை இயக்குனர். ஷிப்ட் முறையில் இயங்கும் ஓர் உயர்நிலைப் பள்ளி ஓர் ஆண்டிற்கு எத்தனை நாட்கள் செயல்படும்? விடை 240 நாட்கள். நிர்வாக குழு அல்லது ஒரு தனியார் நிறுவனத்தின் அறக்கட்டளை எந்த சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட வேண்டும்? விடை சங்கங்கள் பதிவுச் சட்டம். மெட்ரிக் பள்ளியில் பொதுவாக ஒரு வகுப்பில் உள்ள அதிகபட்ச பிரிவுகள்? விடை 4. நகராட்சி பகுதியில் அமைந்துள்ள மெட்ரிகுலேஷன் பள்ளியின் குறைந்தபட்ச நிலப்பரப்பு எவ்வளவு? 10 கிரவுண்ட். ஒரு வகுப்பில் மாதத்தின் முதல் பள்ளி வேலை நாளில் சேர்க்கப்பட்ட மாணவனின் பெயரை எந்த மையினால் எழுத வேண்டும்? விடை சிவப்பு மை. உதவி பெறும் தனியார் பள்ளிக்குழு செயலரின் பதவிக்காலம்? விடை 3 ஆண்டுகள். இடைநிலை கல்வியில் சதுரங்க விளையாட்டு எந்த கல்வியாண்டு முதல் ஓர் அங்கமாக சேர்க்கப்பட்டுள்ளது? விடை 2012 to 13. Tamil Nadu கல்வி விதிகளின்படி ஓர் உயர்நிலைப் பள்ளிக்கு அதிகபட்சமாக வழங்கப்படும் உடற்கல்வி ஆசிரியர் பணியிடங்களின் எண்ணிக்கை? விடை 3.
ஆய்வு அலுவலரின் அனுமதியுடன் எத்தனை நாட்கள் பள்ளிக்கு உள்ளூர் விடுமுறை வழங்கலாம்? விடை 3. இடைநிலை கல்வி விடுப்புச் சான்றிதழ் தேர்வில் குறைந்தபட்ச வயது வரம்பு என்ன? விடை 14. பள்ளிக்கல்வி துணை ஆய்வாளர் பணியிடம் எந்த பணியமைப்பு விதிகளின் கீழ் வரையறுக்கப்பட்டுள்ளது? விடை தமிழ்நாடு பள்ளிக்கல்வி சார்நிலை பணி. மாவட்ட பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் தலைவர் யார்? விடை மாவட்ட கல்வி அலுவலர். தமிழ்நாடு கல்வி ஆய்வு விதிகளின்படி ஒரு நாள் சுற்றுப்பயணம் என்பது ஒரு தினத்தின் அதிகாலை முதல் நள்ளிரவு வரை. பின்வருவனவர்களில் ஒருவர் நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலராக நியமிக்கப்பட மாட்டார். யாருன்னு கேட்டீங்கன்னா உடற்கல்வி ஆசிரியர். மெட்ரிக் பள்ளியில் முதல்வர் உட்பட அனைத்து பணியாளர்களின் ஓய்வு பெறும் வயது 60. சிறுபான்மை பள்ளிகளை எந்த அடிப்படையில் வகைப்படுத்தலாம்? மதம் மற்றும் மொழி இரண்டுமே உண்டு. இடைநிற்றலை தவிர்க்கும் பொருட்டு கிராமப்புற அரசு பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு பயிலும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இன மாணவிகளுக்கு வழங்கப்படும் ஊக்கத்தொகை ரூபாய் 1000. ஒரு கல்வி நிலையத்தின் கட்டிடங்கள், விளையாட்டு மைதானம் அல்லது காலி இடத்தினை இதற்கு பயன்படுத்தக்கூடாது. விடை அரசியல் பொதுக்கூட்டங்கள். தமிழகத்தில் ஆங்கிலோ இந்திய பள்ளிகளை நிர்வகிப்பது யார்? விடை பள்ளிக்கல்வி இயக்ககம். ஒரு சிறுபான்மையின உயர்நிலைப் பள்ளியை மூடுவதாக இருப்பின் நிர்வாகம் எத்தனை மாதங்களுக்கு முன்பு இணை இயக்குனர் இடைநிலை கல்விக்கு எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க வேண்டும்? விடை 6 மாதங்களுக்கு முன்பாக. ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளி திறந்த தேதியிலிருந்து எத்தனை மாதங்களுக்குள் அங்கீகாரம் பெற விண்ணப்பிக்க வேண்டும்? 3 மாதங்களுக்குள். இடைநிலை பள்ளி விடுப்புச் சான்றிதழ் பொதுத் தேர்வுக்கான வினாத்தாள் கட்டுக்காப்பாளர் இவரால் நியமனம் செய்யப்படுவர். விடை DEO. கீழ்கான் பதிவேடுகளில் எவை ஓராண்டு இடைவெளிக்கு பின்னர் அழிக்கப்படலாம்? விடை தற்செயல் விடுப்பு விண்ணப்பங்கள். விலையில்லா காலணிகள் இந்த வகுப்பில் பயிலும் மாணாக்கர்களுக்கு வழங்கப்படுவதில்லை. விடை 11ஆம் வகுப்பு. அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டம் RMSA தொடங்கப்பட்ட வருடம் 2009. அரசு தேர்வுகள் துறை இயக்குனர் அவர்களால் நடத்தப்படும் தேர்வுகளில் இத்தேர்வர்களுக்கு சொல்வதை எழுதுபவர் நியமனச் சலுகை வழங்கப்படுவதில்லை. விடை காது கேளாத மற்றும் வாய்ப்பேச இயலாதோர். அரசு தேர்வுகள் இயக்ககம் இணையதளம் மூலம் விண்ணப்பம் பதிவு செய்தல், தேர்வறை நுழைவுச்சீட்டு பதிவிறக்கம் செய்தல் போன்ற செயல்பாடுகளை அறிமுகப்படுத்திய ஆண்டு? விடை 2012. அரசு பள்ளியில் பணியாற்றும் ஆசிரியர் ஒருவருக்கும் அவரின் வருங்கால வைப்பு நிதி கணக்கில் உள்ள தொகையில் 50 விழுக்காடு தொகையை தற்காலிக முன்பணமாக அனுமதிக்கும் அதிகாரி யார்? விடை தலைமை ஆசிரியர், பள்ளி தலைமை ஆசிரியர். ஒரு மாவட்ட கல்வி அலுவலருக்கு அவரது வருங்கால வைப்பு நிதியிலிருந்து தற்காலிக முன்பணம் அனுமதிக்கும் அலுவலர்? விடை முதன்மை கல்வி அலுவலர் CEO. மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியரை நியமிக்கும் அதிகாரி? விடை பள்ளி கல்வி இயக்குனர். அனைவருக்கும் மிக்க நன்றி.